ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திலே நாம் இத்திருநாளில் இருக்கின்ற முக்கியத்துவத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். தை திருநாளாகிய இந்த பொங்கல் திருநாளில் நாம் 4 விஷயங்களை முக்கியமாக பார்க்கலாம். முதலிலே காலம், அடுத்து சூரிய வழிபாடு, மூன்றாவதாக பெண்கள் குடும்ப ஒற்றுமைக்காக காக்கைக்கு சித்திரான்னம் வைத்து வழிபடுகின்ற விஷயம், நான்காவதாக இந்த பொங்கல் வைத்தலையே அடிப்படையாக வைத்து பொங்கல் பொங்குவது போல் நம் உள்ளத்திலே சிவ ஆனந்தம், இறை ஆனந்தம் பொங்குகின்ற தாத்பரியத்தையும் விஷயமாக பார்க்கலாம். முதலில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்றால் காலம். காலம் என்று பார்க்கின்ற பொழுது சூரியன் வடக்கு திசையை நோக்கி பயணிக்கின்ற காலம் 6 மாதங்கள், சூரியன் தெற்கு திசையை நோக்கி பயணிக்கின்ற காலம் 6 மாதங்கள் என்று வருடத்தை இரு கூறுகளாக பிரிக்கிறார்கள். அதில் தை மாதம் தொடங்கி ஆனி மாதம் வரை 6 மாதங்கள் உத்தராயணம். உத்தரம்னா வடக்கு, அயனம் வடக்கு திசை நோக்கி பயணித்தல், தை முதல் ஆனி மாதம் வரை. அடுத்து தென் திசையை நோக்கி பயணிக்கின்ற காலத்தை தட்சிணாயனம் என்று கூறுவார்கள். தொடக்கம் ஆனி மாதம் முடிந்து ஆடி மாதம் தொடக்கத்திலிருந்து மார்கழி மாதம் முடியும் வரை 6 மாதங்கள் தென் திசை நோக்கிய பயணம் என்ற காரணத்தினால தட்சிணாயனம் என்று கூறுவார்கள். ஆக 6 6 மாதங்களாக சூரியன் நகர்வை வைத்து நம் பெரியோர்கள் 2 அயனங்களாக பிரித்திருக்கிறார்கள். அதில் இன்னொரு விஷயம் அடங்கியிருக்கிறது. என்னவென்றால், மானிடர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் கணக்கு, காலக்கணக்கு மாறுபடுகின்றது. பூலோகத்தில் இருக்கின்ற மானிடர்களுடைய ஒரு வருடம் என்பது தேவலோகத்தில் இருக்கிற தேவர்களுக்கு ஒரு நாள் கணக்காக அமைகின்றது. இதில் உத்தராயண காலம் என்பது தேவர்களுடைய பகல் பொழுது என்றும், தட்சிணாயன காலம் என்பது தேவர்களுடைய இரவு பொழுது என்றும் பிரிக்கிறார்கள்.
எனவே தை மாதம் என்பது தேவர்களுக்கு பகல் பொழுது காலம். மார்கழி என்பது பிரம்ம முகூர்த்த காலம். இரவும் பகலும் சந்திக்கின்ற காலம் சந்தியா காலம். அது பிரம்ம முகூர்த்த காலம், மார்கழி மாதம், போன மாதம். இப்பொழுது நாம் காலத்தை பார்த்தோம். காலத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது உத்தராயண கால தொடக்கம் தை மாதம், தட்சிணாயன கால தொடக்கம் ஆடி மாதம். ஆடி மாதத்தில் நாம் அக்காலத்திலே நீரை வழிபடுவோம். எனவேதான் ஆடிப்பெருக்கு என்று காவேரி அன்னையை நாம் வழிபடுவோம். தை மாதத்தில் தொடக்கத்தில் நாம் சூரியனை வழிபடுகின்றோம். வெப்பமும் ஒளியும் தந்து நம்மை போஷிக்கின்ற சூரிய பகவானை நாம் வழிபடுகின்றோம் தை மாத தொடக்கத்தில். இது காலநிலை. இதில் நீர் வழிபாடை செய்கின்ற அந்த ஆடி மாதத்திலே நாம் விதையை விதைக்கின்றோம். தையில் நாம் என்ன செய்கின்றோம்? அறுவடை செய்து பலனை பெறுகின்றோம். விதைத்தல் என்ற சாதனையை செய்து அனுபவம் தருகின்ற பலனை தை மாதம் பெறுகின்றோம். அன்றைய காலகட்டத்தில் 6 மாதம்தான் அரிசியினுடைய விளைச்சல் காலம். இன்று 3 மாதத்தில் அரிசி விளைச்சல் உண்டு. அன்றைய காலகட்டத்தில் 6 மாத காலங்கள் நன்கு வளர்ந்து ஆரோக்கியம் தருகின்ற தன்மையை உடையதாக இருக்கும் அவை. இது காலநிலையை பற்றி நாம் பார்த்த விஷயம். இன்று சூரிய வழிபாடை நாம் செய்கின்றோம். அதனுடைய விஷயத்தை பார்க்கலாம். சூரியனை நாம் கண்கண்ட தெய்வமாக பார்க்கின்றோம். இறைவன் மறைப்பொருளாக எங்கும் நிறைந்திருக்கின்றான். பார்க்குமிடமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கின்ற பரிபூர்ண பொருளே என்று தாயுமானவர்கள் கூறுவார்கள். இறைவன் இருக்கிறான், ஆனால் மறைபொருளாக இருக்கின்றான். அந்த மறைபொருளாக இருக்கின்ற இறைவனை அடியார்கள் தன்னுள் கண்டார்கள். அவர் எவ்வாறு இருக்கிறார்கள் என்று அடியார்கள் கூறுகின்ற பொழுது, பாலீர் படுநெய் போல் விறகில் தீயினன் பாலீர் படுநெய் போல் மறைய நின்றுளான் மாமணி சோதியான் என்று கூறுவார்கள். எப்படி விறகுக்குள் தீ இருக்கிறதோ, பாலுக்குள் நெய் இருக்கிறதோ, அதுபோல் படைப்பு முழுவதும் இறைவன் நீக்கமர மறைபொருளாக இருக்கின்றார்.
மறைபொருளாக இருக்கிற இறைவன் தன்னுடைய செயல்களை செய்து கொண்டேதான் இருக்கிறான். நம் புலனுக்கு எட்டாதவனாக இருக்கிறதுனால்தான் மறைபொருள் என்று கூறுகின்றோம். அதே இறைவன் சூரியனாக, சூரியனில் இருந்து வெப்பமும் ஒளியும் தந்து நமக்கு உடல் ஆரோக்கியத்தை தருபவனாக, நம்மை செயலிலே தூண்டி சோம்பலிலிருந்து விடுவிப்பவனாக இறைவன் இருக்கின்றார். எனவே நாம் சூரியனை கண்கண்ட தெய்வமாக கொள்கின்றோம். உழவர் தினம் என்றும் இத்தினத்தை நாம் கொண்டாடுகின்றோம். உழவர் பெருமக்களை நாம் நினைவு கூறுகின்ற நாள், அவர்களை கொண்டாடுகின்ற நாள், உழவர்கள் சூரியனை கொண்டாடுகின்ற நாள் இது. இன்று அறுவடை செய்த அந்த நெல்லை குத்தி அரிசி எடுத்து புது பானையில் இட்டு பொங்கல் வைத்து மஞ்சளும் அறுவடை செய்த கரும்பையும் வைத்து சூரியனுக்கு பொங்கல் இடுகின்ற நாள் இது தைப்பொங்கல். இந்த தைப்பொங்கல் தினத்திலே நம்முடைய பண்பாடு என்னவாக அமைந்திருக்கிறது என்றால், நாம் பலனை பெறுகின்றோம், நாம் உழைத்திருக்கின்றோம், நாம் உழைப்பை கொடுத்தோம், உழைப்பின் விளைவாக பலனை பெறுகின்றோம். நம் உழைப்பு மட்டும் நமக்கு பலனை கொடுத்து விடாது. ஒரு விவசாயத்தை எடுத்துக்கொள்கின்ற பொழுது விதை விதைத்தல், களை எடுத்தல், தண்ணீர் பாய்ச்சுதல் என்று பல காரியங்களை உழவ பெருமக்கள் செய்தாலும் நீர் என்ற உற்ற துணை தேவை, வெப்பமும் ஒளியும் தருகின்ற சூரிய ஒளி தேவை, உழவு செய்ததற்கு மாடுகளுடைய துணை தேவை, மற்றுமுள்ள சுற்றத்தினுடைய துணை தேவை. ஆக உழைப்பை கொடுத்தாலும் இத்துணை துணை இருந்தால்தான் அறுவடை என்ற பலனை பெற முடிகின்றது. எனவே நம்முடைய வாழ்க்கையில நாம் உழைப்பை தருகின்றோம், ஆனால் நம் உழைப்பு மட்டும் நமக்கு பலனை கொடுத்து விடாது. மற்ற துணைகளும் சேருகின்ற பொழுதுதான் அது நமக்கு பலனை தருகின்றது. எனவே பலனை நாம் அனுபவமாக பெறுகின்ற பொழுது யார் யாரெல்லாம் நமக்கு துணையாக இருந்தார்களோ அவர்களை எல்லாம் நாம் வணங்குதல் என்பது பண்பாடு. வணக்கம் என்பது பண்பாடோடு மட்டும் இல்லாமல் நாம் அவர்களோடு யார் உதவுகின்றார்களோ அவர்களோடு நாம் மனதளவிலும் உணர்வு அளவிலும் நாம் இணைகின்ற ஒன்று வழிபாடு. ஆக இந்திரன் என்பவன் மழை தேவன் என்றால் மேகங்களுக்கு அதிஷ்டானமாக வருணன், அந்த வருணனுக்கு அதிபதியாக இந்திரன் இருக்கிறார். ஆக இயற்கையோடு இணைந்துதான் தேவதைகள் இருக்கின்றதே தவிர இயற்கைக்கு அந்நியமாக தேவதைகள் இல்லை, அவைகளோடு இணைந்து இருக்கின்றது. நாம் இயற்கையோடு இணைந்து நம் உணர்வுகளால் அவர்களை வணங்குகின்ற பொழுது, வழிபடுதலை செய்கின்ற பொழுது, அந்த இயற்கைக்கு அதிஷ்டானமாக இருக்கிற அந்த தேவதைகளுடைய அனுக்கிரகத்தையும் நாம் பெறுகின்றோம். சூரியனை நாம் கண்கண்ட தெய்வமாக வழிபடுகின்ற பொழுது எல்லாம் வல்லவனாக இருக்கின்ற இறைவன் மழை கடவுளாகவும் இருக்கின்றான், சூரிய கடவுளாகவும் இருக்கின்றான், நமக்கு உற்றத்துணையாக இருக்கின்ற அந்த பசுக்களாகவும் இருக்கின்றான். மேலும் நாம் உற்றார் உறவுகளாகவும் அந்த இறைவன் தானே இருக்கிறான். பரிபூர்ண பொருள் என்றால் இறைவன் இல்லாத இடம் இல்லை என்றால் பார்ப்பதெல்லாம் இறைவன் அல்லவா? இதை உணர்வதற்கு உணர்த்துவதற்கு தான் வழிபாடு. இந்த வழிபாட்டு தினத்திலே நாம் ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இருந்து விடக்கூடாது. ஒரு சடங்குகள் என்பது அந்த சடங்குகள் என்ற வட்டத்துக்குள் இருக்கக்கூடாது. அதனுடைய தாத்பரியம் என்ன என்று புரிகின்ற பொழுது தமிழன் முழுமையாக சகலத்திலும் இருக்கின்ற இணைந்திருக்கின்ற இறையை உணர்வதற்கு தான் வழிபாடை வைத்திருக்கின்றான், உணர்ந்துதான் வைத்திருக்கின்றான் இந்த வழிபாடை என்பதை நாம் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். சூரியன் கண்கண்ட தேவதை. இப்பொழுது இந்த சூரிய வழிபாட்டை ஆதிசங்கரர் ஷண்மதஸ்தாபகாய நமக என்று அவருக்கு திருநாமம் ஒன்று. நம்முடைய சனாதன தர்மத்திலே 6 தேவதைகளை பிரதான வழிபாடாக அவர் கொண்டுள்ளார். முருக வழிபாடு, கௌமாரம், விநாயகரை வழிபடுகின்ற பொழுது விநாயகர் வழிபாடு, சக்தி வழிபாடு, விஷ்ணு வழிபாடு, சிவ வழிபாடு, சூரிய வழிபாடு. ஆக கணபதி, அம்பாள், சிவம், விஷ்ணு, சூரியன், முருகப்பெருமான் என்று 6 தேவதைகளை பிரதான வழிபாடாக கொண்டிருக்கின்றார். ஷண்மத ஸ்தாபகாய நமக என்று கொண்டு நமக்கு உணர்த்தியிருக்கின்றார். சௌரம் என்றால் சூரிய வழிபாடு. இந்த சூரியனை நாம் கண்கண்ட தெய்வமாக வழிபடுகின்ற பொழுது நமக்கு அவர் நீண்ட ஆயுளையும் நல் அறிவையும் செல்வத்தையும் நமக்கு தருவார்கள் சூரிய தேவன் என்று கூறுகின்றார்கள். ஸ்லோகம்: நம சூர்யாய சாந்தாய சர்வரோக நிவாரிணே ஆயுர் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் தேஹி தேவ ஜஹத்பதே என்று இந்த ஸ்லோகம் கூறுகிறது. இதனுடைய பொருள் என்னவென்றால், சர்வரோக நிவாரிணி, அனைத்து நோய்களையும் நீக்குபவரே, சாந்தாய அமைதியின் களஞ்சியமே, உங்களுக்கு நமஸ்காரம். நீங்கள் எமக்கு ஆயுளையும் நீண்ட ஆயுளையும் நீண்ட ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் தேவ தேஹி ஏ தேவனே, ஜெகத்பதே ஜெகத்தின் அதிபதியே எமக்கு தருவாயாக என்பது ஸ்லோகத்தினுடைய பொருள். ஆக சூரியனை எவ்வாறாக இந்த ஸ்லோகம் சொல்கிறது? அமைதியின் களஞ்சியம், அனைத்து நோய்களையும் நீக்குபவர், ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் தருபவராக இந்த ஸ்லோகம் கூறுகின்றது. நம்முடைய வாழ்க்கையில் என்ன தேவையோ அந்த தேவையை தரும் ஆற்றல் உடையவராக சூரிய தேவன் இங்கு குறிப்பிடப்படுகின்றார். இறைவன் எங்கும் இருந்தாலும் ஓர் இடத்தை அதிஷ்டானமாக கொண்டு அவ்வழியிலே இறைவன் அருளை புரிகின்றான். இன்று தைப்பொங்கல் திருநாளிலே சூரிய தேவனை நாம் வழிபடுகின்றோம். வழிபடுகின்ற பொழுது அவர் அருளால் நம்முடைய வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு அமைதி என்பது எவ்வாறு அமையும்? வாழ்க்கை என்றால் பல தடைகள் வரும். அந்த தடைகளை எதிர்கொள்கின்ற சிறப்பும் வலிமையும் இருந்தால் அமைதிக்கு கேடு வராது. அதுபோல் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் வரும். அந்த ஏற்றத்தாழ்வுகளை சகித்து கொள்கின்ற ஒரு தன்மை நமக்குள் இருந்தாலும் அமைதி என்பது ஏற்படாது. மூன்று, அமைதி என்பது ஏற்படும். சகித்து கொள்ளாத தன்மை இருந்தால்தான் அமைதியின்மை ஏற்படும். சகித்து கொள்கின்ற பொழுது அமைதி என்பது ஏற்படும். அதுபோல் நேர்மறை எண்ணங்கள் நமக்குள் தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தாலும் மனம் அமைதி என்பது ஏற்படும். ஆக மன அமைதியை நமக்கு அவன் அருள் புரிகின்றான் என்றால் அவன் அருளால் தடைகளை எதிர்கொள்கின்ற சாமர்த்தியம், ஏற்றத்தாழ்வுகளை சகித்து கொள்கின்ற தன்மை, நேர்மறை எண்ணங்களை தோற்றுவிக்கின்ற தன்மை, இவை அந்த இறைவனான சூரியன் நமக்கு அருளுவான்.
அமைதி என்பது இருக்கின்ற பொழுது ஆரோக்கியத்திற்கு பஞ்சம் கிடையாது. நம் மனம் அமைதி கெடுகின்ற பொழுதுதான் அது உடலில் ஆரோக்கியமின்மையை தருகின்றது. மனம் அமைதி இருக்கிறது, உடல் ஆரோக்கியம் இருந்தாலே நீண்ட ஆயுளும் பிரச்சனை இல்லாமல் அமையும். அது மட்டும் இல்லை, ஐஸ்வர்யம் என்ற செல்வம் என்பதும் நமக்கு கூடும். ஏனென்றால் நமக்கு புத்தி தெளிவாக இருந்தால் நம் செயல் தெளிவிருக்கும், நம் லட்சியம் தெளிவிருக்கின்ற பொழுது நம் குறிக்கோளாகிய செல்வத்தை நம்மால் சிறப்பாக பெற முடியும். எனவே அதற்கு பிரதானம் அமைதி. அந்த அமைதியை அருளுகின்றான். அவன் அமைதி இயல்பாக உடையவன். அந்த அமைதி இயல்பாக இருக்கிறதுனால்தான் சர்வரோக நிவாரிணி. இதுல நிறைய மனோவியலா புரிந்து கொள்கின்ற பொழுது மனம் அமைதி என்பது இருக்கின்ற பொழுது ரோகங்கள் வராது, ஆரோக்கியம் கூடும், ஆயுள் கூடும். அது மட்டுமில்ல, வாழ்க்கை செல்வத்தை நாம் பெற முடியும். எனவே சாந்தத்தை இயல்பாக உடைய சூரிய தேவன் நமக்கு அமைதியை தந்து அதனால் விளைகின்றதையும் தர வேண்டும் என்பது இந்த ஸ்லோகத்துக்குள் இருக்கிற விஷயம். மேலும் அமைதி கெடுகின்ற பொழுதுதான் இதய நோய் வருமா. எனவே சூரிய தேவனை வழிபட்டால் அந்த இதய நோய் வராதாம், அதை சொல்லுகின்றார்கள். மேலும் நம்மை சோம்பலை, நம்மிடத்தில் இருக்கிற சோம்பலையும் நம்மிடத்தில் இருக்கின்ற அறியாமையும் நீக்கச் செய்யக்கூடியவனாக அந்த சூரிய தேவன் இருக்கின்றார். எனவே சூரிய வழிபாடு என்பது நம்முடைய தமிழர் பண்பாட்டிலே பிரதானமாக இருக்கிறது. எனவே சூரிய தேவனை நாம் வழிபடுவோம். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்னவென்று பார்க்கலாம். மூன்றாவது காணுப்பிடி என்று சொல்வார்கள். காணுப்பிடி என்றால் காக்கைக்கு படைக்கும்படி பிடி சோறு நாம் வைத்தால் அதற்கு பேர் காணுப்பிடி என்று பெயர். ஆக காக்கைக்கு பிடிச்சோறை வைப்பதற்கு பேர் காணுப்பிடி. வீட்டில் இருக்கின்ற பெண்கள் தன்னுடைய உடன் பிறப்புக்கள் மற்றவர்களும் மகிழ்ச்சியோடும் நீண்ட ஆயுளோடும் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையை மனதிலே வைத்து காக்கைகளுக்கு பிடி சோறு என்பதை வைத்து வழிபடுவார்கள். தூய்மையான இடத்தில் மெழுகி கோலமிட்டு மஞ்சள் இலை அல்லது வாழை இலை வைத்து 5 பிடியோ 7 பிடியோ அல்லது 9 பிடி அளவோ சித்திரான்னத்தை காக்கைக்கு வைத்து படையல் செய்வார்கள். நோக்கம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது தன் உடன் பிறந்தார்களும் மற்றவர்களும் நீண்ட ஆயுளும் சந்தோஷத்துடனும் வாழ வேண்டும் என்று இல்லறத்தில் இருக்கின்ற பெண்கள் காக்கைக்கு வைத்து வழிபடுகின்ற ஒரு வழிபாடுதான் காணுப்பிடி வழிபாடு என்று கூறுவார்கள். இங்கு காக்கைகள் என்று வருகின்ற பொழுது நாம் இரண்டு விதமான விஷயங்களை பார்க்கலாம். ஒன்று, பித்திருக்கள் காக்கைகளாக வடிவெடுத்து வந்து வழிபாட்டின் பொழுது படையலை ஏற்கின்றார்கள் என்பது தமிழர்களுடைய வழி வழி வருகின்ற நம்பிக்கை ஐதீகம். இது ஒன்று. இதனால் தான் என்ன செய்வார்கள், காக்கைக்கு அப்படையலை வைத்தல். ஆக தன்னுடைய முன்னோர்களே வந்து அந்த படையலை ஏற்றுக்கொண்டு தங்களுக்கு அனுக்கிரகம் செய்கிறார்கள். பித்திருக்களுடைய அனுக்கிரகம் கிடைக்கிறது குடும்பத்திற்கு என்பது இதற்குள் இருக்கிற பொருள். மற்றொன்று, இதற்குள்ள இருக்கிற தாத்பரியம், காக்கைகள் உணவை எடுத்துக்கொள்கின்ற பொழுது பகிர்ந்து உண்ணுதல் என்பது உண்டு. வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது எப்பொழுது கிடைக்கும்? பகிர்தலில்தான் மகிழ்ச்சி என்பது இருக்குமே தவிர பகிர்தல் இல்லை என்றால் மகிழ்வு என்பது இருக்காது. அந்த பகிர்தல் என்பதுதான் குடும்ப ஒற்றுமைக்கு மூலமான ஒரு விஷயம். குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் தங்களுடைய சந்தோஷங்களை, தங்களால் சேகரிக்கப்பட்டதை அனைவருக்கும், குடும்பத்தில் அனைவருக்கும் பகிர்கின்ற பொழுது குடும்பம் என்பது என்னாகும், ஒற்றுமை உடையதாக இருக்கும். அந்த பகிர்தல் இல்லாத பொழுதுதானே மகாபாரத யுத்தமே வருகிறது. எனவே இந்த குடும்பம் நலமாக இருக்க வேண்டும் என்றால், ஒரு இல்லறம் என்றால் இல்லறத்திற்கு பெரிய தூணே யார் என்றால் இல்லறத்தில் இருக்கின்ற குடும்ப பெண்கள் தான். அவர்கள் நினைந்தால் ஒரு குடும்பம் என்றுமே ஒற்றுமையாக இருக்கும். அவர்கள்தான் இல்லற தலைவி என்று கூறுவார்கள். எனவே இந்த பெண்களானவர்கள் இந்த மனோபாவனையோடு இந்த தைத்திருநாளான இன்றைய தினத்திலே காக்கைகளுக்கு சித்திரான்னத்தை வைத்து படையல் செய்கின்ற பொழுது அவர்கள் உள்ளத்திலும் மாற்றம் ஏற்படுகிறது. ஐதீக ரீதியாக பார்க்கின்ற பொழுது பெரியோர்களாகிய பித்திருக்களுடைய அனுக்கிரகமும் தங்களுடைய குடும்பத்திற்கு கிடைப்பது என்பதை அவர்கள் நினைக்கின்றார்கள். என்றால் நாம் மனம் எதை நம்புகின்றதோ அதற்கு தகுந்தாற்போல்தான் செயல்கள் அமையும். நாம் நல்லதை நம்புகின்ற பொழுது நம்மை சுற்றி நல்ல செயல்கள் நடக்கும். இது நம்பிக்கை சரியா தவறா என்று விசாரணை தேவையில்லை. ஏனென்றால் நம்பிக்கை வைத்து அவர்கள் செய்கின்ற பொழுது அந்த நம்பிக்கை அவர்களுடைய மனோ திருஷ்டியை மாற்றுகிறது, அந்த நல்ல எண்ணங்களை உருவாக்குகிறது, நல்ல எண்ணங்கள் நல்ல சூழ்நிலை உருவாக்குகிறது. எனவே நல் விஷயங்களை குறித்து அவர்கள் ஐதீகமாக கொண்டால் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அவர்கள் எவ்வாறு அச்சடங்கை செய்தார்களோ அவ்வாறே நாம் செய்தல் வேண்டும். காக்கைக்கு இந்த சித்திரான்னம் என்று சொன்னோம் அல்லவா, அது என்னவென்று பார்க்கலாம். அதாவது 10 அன்னங்கள் சித்திரான்னம் என்று சொல்லலாம். பால் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், நார்த்தங்காய் சாதம், தேங்காய் சாதம், எள் சாதம், மிளகு சாதம், கற்கண்டை இட்டு செய்கின்ற சாதம், கற்கண்டு சாதம், காய்கறி கலந்த சாதம். இவை எல்லாமே என்னன்னா சித்ரான்னம், விதவிதமாக செய்கின்ற அன்னம். அதில் 5 பிடியோ 7 பிடியோ 9 பிடியோ பயபக்தியோடு நாம் வழிபாடை செய்கின்ற பொழுது பித்திருக்களுடைய அனுக்கிரகத்தை நாம் பெறுகின்றோம். மற்றொரு விதத்தில் பார்த்தால் மனுஷன் தான் மட்டும் வாழக்கூடாது, தன்னோடு இருக்கிற மற்ற இனங்களையும் வாழ வைக்க வேண்டும் என்பதும் இதற்குள் அடங்கி இருக்கின்ற பஞ்சபூத யஜ்ஞங்களில் ஒன்று இது என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதாவது இந்த காக்கை வழிபாட்டில் பார்க்கின்ற பொழுது சனி பகவானுடைய வாகனம் காக்கை என்று சொல்வார்கள். அதை வழிபடுகின்ற பொழுது அவருடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கிறதாம். என்னவென்றால் சனி ஆயுளுக்கும் ஆரோக்கியத்திற்கும் பிரதான தேவதை. எனவே அவ்வகையிலும் நமக்கு என்னாகிறது, சிறப்புகள் என்பது அமைகிறது. எனவேதான் இந்த தினம் மட்டுமல்ல, எந்த ஒரு வழிபாடை செய்தாலும் படையல் என்பது வைக்கின்ற பொழுது முதல் ஒரு கைப்பிடியை நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் காக்கை இனங்களுக்கு வைத்து அவை உண்ட பிறகுதான் தாங்கள் உண்ண வேண்டும் என்று ஒரு தன்மை என்பது நமக்குள் இருந்திருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இது எத்தனாவது விஷயம் இன்றைய தினத்தில்? மூன்றாவது விஷயம். நான்காவது விஷயம் இறை ஆனந்த பொங்கல் என்று நான்காவது விஷயமாக பார்க்கலாம். அடுப்பு என்பது பொங்கல் வைப்பதற்கு 3 செங்கலை வைப்போம், 3 கற்களை வைப்போம். அது எதனோடு ஒப்பிடப்படுகிறது என்றால் அடியவருடைய மனத்தோடு ஒப்பிடப்படுகிறது. அடிய மனம்தான் அடுப்பு. அந்த அடுப்புக்கு 3 கற்கள் வைக்கின்றோம் அல்லவா? அவை என்னன்னா, 1 அன்பு, 2 பொறுமை, 4 ஆசை அறுத்தல். அன்பும் பொறுமையும் ஆசை அறுத்தலாகிய அந்த 3 கற்களை வைத்து மனம் என்ற அடுப்பை உருவாக்கி அதில் விறகுக்குரிய விறகு குச்சிகள் வைக்கணும் அல்லவா? அது என்னவென்றால் மும்மலங்கள், ஆணவ மலம், கன்மமலம், மாயாமலம் என்ற மும்மலம். இந்த மும்மலங்களை விறகாக வைத்து ஞானம் என்ற கனல், அந்த விறகு எரிகின்ற பொழுது கனல் வரும் அல்லவா? அது ஞானம் என்ற கனல், அதாவது சிவஞானம் இறைஞானம் என்ற கனல் அது ஜொலிக்க அதில் பானை வைக்கின்றோம். பானையிலே கரும்புச்சாறு என்பது இறை அருள்.
அந்த பொங்கல் பானை என்பது உயிர், ஆன்மா. இவ்விதமாக வைக்கின்ற பொழுது பொங்குகின்ற அந்த மதுரமான சோறு என்பது என்னவென்றால் இறையானந்தம், சிவானந்தம் என்று கூறுகின்றார்கள். அதாவது உள்ளத்தையே அடுப்பாக வைத்து, குணத்தை கற்களாக வைத்து, மும்மலங்களை விறகுகளாக வைத்து எரிக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற அந்த ஞானமே அறிவா. ஞானம் என்பது அறிவு, அதுதான் கனலாக வைத்து, உயிரை பொங்கல் பானையாக வைத்து, கரும்பு சாறை சேர்த்தல், கரும்புச்சாறு என்றால் வெல்லம், அதை இறை அருளாக வைத்து நாம் சோறு சமைக்கின்ற பொழுது பொங்குகின்ற அந்த மதுர சோறுதான் இறையானந்தம், சிவானந்தம் என்று கூறுகின்றார்கள். எனவே நாம் இன்றைய தினத்தில் 4 விஷயங்களை பார்த்திருக்கிறோம். எக்காலத்தில் எதை தொடங்க வேண்டும். அடுத்த விஷயம், சூரியனை நாம் கண்கண்ட தெய்வமாக வழிபட்டு பெறுகின்ற அருள் என்ன. மூன்றாவதாக, குடும்ப ஒற்றுமைக்காக இல்லறத்தில் இருக்கின்ற பெண்கள் காக்கையை வழிபடுகின்ற காணுப்படி பொங்கல் என்பதையும் பார்த்தோம். நான்காவதாக, ஆன்மீகத்திலே நாம் இறை இன்பத்தை பெறுகின்ற அந்த பொங்கலையும் நாம் விஷயமாக பார்த்தோம். எனவே ஆன்மீக அன்பர்களே, தமிழ் அன்பர்களே, நம்முடைய வழிபாடும் பண்டிகையும் அதற்குள் இருக்கிற தாத்பரியத்தோடு நம்முடைய சடங்குகளை செய்தல் வேண்டும் என்பதை இன்றைய தினத்தில் நான் உங்களிடம் கூறிக்கொள்கின்றேன். எல்லாரும் இறையருளால் எல்லா நலமும் பெற்று மன நிறைவோடும் குடும்பத்தோடும் மகிழ்வோடு வாழ்ந்து பிறவி பயனாகிய இறை ஆனந்தத்தையும் நாம் பெறுவோம் என்று சொல்லிக்கொண்டு என் உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். ஹரி ஓம். அனைவரும் நலம் பெறுக.